அடுத்த சரித்திரம் செய்தினா ஹூத் அலை சலாத்து வசலாம் அல்லாஹு தாலா ஹூத் நபியை ஆத் சமூகத்துக்கு ஒரு நபியாக அனுப்பினான் அல் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானு தாலா இந்த சமூகத்தை பற்றி குறிப்பிடாமல் இருந்திருந்தால் ஆத் சமூகம் எங்கே வாழ்ந்தாங்க என்று எமக்கு ஒன்றுமே அல்லாஹ் அல்லாஹுபானு தாலா சொல்கிறான் ஆத் சமூகம் அஹ் வாழ்ந்தார்கள் இது சூரா அஹ் காஃபில் குறிப்பிடப்பட்டிருக்கு அகாபண்டா என்ன பொருள் அஹ்காஃபண்டா மணல் மேடு இது யமனில் உள்ள ஒரு இடம் அவங்க யமனில் உள்ள ஹதுரமௌத் என்ற ஏரியாவில் வாழ்ந்தாங்க அல்லாஹ் புகானு தாலா ஆத் சமூகத்தை அல்குரானில் வர்ணித்து சொல்கிறான் ஆத் சமூகத்தினர் சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தாங்க அல்லாஹ் சுகானு தாலா இந்த சமூகத்தை அல்குரானில் குறிப்பிடுறான் அல்குரானில் இவங்க பற்றிய வர்ணனைகள் விபரிப்புகள் மிகவுமே அற்புதமானது ஒவ்வொரு ஆட்சத்துட தனி மனிதனும் அல்லா தால சொல்கிறான் பாருங்கள் உங்கள் உடலின் பலத்தையும் அதிகமாக்கியதை நினைவு கூறுங்கள் அவங்க பெண்ணம் பெரிய மிக பெரிய உயரமானவர்களாக மிக நீளம் உள்ளவர்களாக அதே சமயத்தில் பலம் உள்ளவர்களாக இருந்தாங்க ஒவ்வொரு தனி மனிதனும் வெரி ஸ்ட்ராங் வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அவங்களுடைய சமூக அமைப்பு சிவிலைசேஷன் அல்லாஹு அதை பற்றி அல் அல்குரால சொல்றான் ஹூத் நபி அவங்களுக்கு கூறிய விஷயங்களை அல்லாஹ் சுபானு தாலா அல்குரா குறிப்பிடுறான் கேளுங்க அவன் உங்களுக்கு ஆடு மாடு ஒட்டகை போன்ற கால்நடைகளையும் பிள்ளைகளையும் கொண்டு உதவி அளித்தான் தொடர்ந்து அல்லஹத்து அல்ல சொல்றான் அமர்தக்கும் அவன் உங்களுக்கு வாழ்வாதாரங்களை வழங்கி உதவி செய்தான் இன்னொரு வகையில சொன்னா விலங்கு வேளாண்மை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் அவங்களுக்கு கொடுத்து அல்லாஹால அவங்களுக்கு உதவி செஞ்சுருந்தான் அவங்கள்ட்ட அதிகமான வாழ்வாதாரங்கள் இருந்துச்சு வபனீன் மேலும் பிள்ளைகள் தற்கால உலகில் இதை இன்னொரு வகையில் கூறினா மனித வளம் அதே மாதிரி இவ ஜென்னா தோட்டங்கள் நம்முடைய நவீன கால உலக பரிபாஷையில் இதை சொன்னா விவசாயம் என்று சொல்லலாம் ஜன்னா தோட்டங்கள் வ வயூன் அப்படின்றா நீர்வளம் அல்லா சுபாத்தால அவங்களுக்கும் வாழ்றத்துக்கு தேவையான அனைத்தையுமே கொடுத்திருந்தான் வாழ்வாதாரம் மனித வளம் விவசாயம் நீர்வளம் என அனைத்தையும் அல்லாஹ் சுபஹான் வழங்கியிருந்தான் அது மட்டுமில்லை ஆத் சமூகத்திலே ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒரு பலமுள்ள கட்டமைப்பில் அல்லா சுபஹான் தாலா படைச்சிருந்தான் அல்லாஹ் சுஹானதாலா அவங்கள பற்றி கூறும்போது நீங்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலும் வீணான சின்னங்களை நிர்மாணிக்கிறீர்களா இன்னும் நீங்கள் நிரந்தரமாக இருப்போம் என்று அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட மாளிகைகளை அமைத்துக் கொள்கிறீர்களா இன்னும் நீங்கள் எவரையும் பிடித்தால் மிகவும் கொடியவர்களை போல பிடிக்கிறீர்கள் நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள் எனக்கு வழிபடுங்கள் அவங்க அவங்களுடைய பணங்களை சொத்து செல்வங்களை மாட மாளிகைகள் வீணான கட்டிடங்கள் அமைச்சு வீணான முறையில் இஸ்ராஃப் செலவழிச்சாங்க அத்தப்ப நூன் அப்படி குள்ளே ஆயத்தன் தூண் ஆத் சமூகத்திட்ட மேலதிகமான செல்வங்கள் அதிகமாக காணப்பட்டுச்சு ஒவ்வொரு வசதி படைத்த சமூகமும் இறுதியில் ஒரு வலைக்குள்ளே விழும் அதுதான் அது போல தான் சமூகமும் அந்த வலைக்குள்ளே விழுந்துச்சு அதுதான் பணத்தை பெருமையோட அகங்காரத்தோட செலவழிக்க ஆரம்பிச்சாங்க அடிப்படை தேவைகளான உணவு உடை வீடு குடிபானம் இவைகள் ஒரு சமூகத்துக்கு கிடைச்சதுக்கு பிறகு இன்னும் அதிகமாக பணம் இருந்து ஈமான் இல்லாட்டி அது நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கப்படாது மாறாக தீய கெட்ட விஷயங்களுக்கு தான் அந்த பணத்தை செலவிழப்படும் ஆத் சமூகத்திடையும் அதிகமான செல்வம் இருந்தாலும் மாட மாளிகைகள் மாளிகைகளுக்கு மேலே மாளிகைகள் கட்டிடங்களுக்கு மேலே கட்டிடங்கள் கட்ட ஆரம்பித்தாங்க அவங்க அப்படி கட்டி கட்டி அதில் வாழலை மாறாக ஒரு பெருமைக்காக பெருமைப்படக்கூடிய ஒரு அம்சமாக அப்படிப்பட்ட கட்டிடங்களை அவங்க கட்டினாங்க அவ்வாறான வீடுகளை மேலதிகமாக தேவைக்கு மேலதிகமாக அமைச்சாங்க தாலா சொன்னான் தகபதூன் நீங்கள் பெரிய மாளிகைகள் மலை உச்சிக்கு மேலே கட்டி அதில் வாழவில்ட்டி நீங்கள் ஏன் வீணாக கட்டுறீங்க அபச என்றால் ஏதும் ஒன்றை வீணாக்குறதுக்கு சொல்லுவோம் அபச அவங்க அதிகமான தேவைக்கு மேலதிகமாக செல்வம் இருந்ததால் அதனை பயன்படுத்தி அவ்வாறு ஆடம்பரமாக கட்டினாங்க பத்திதூனு மசானி அல்லக்கும் தகுதூன் மலைகளில் கட்டப்பட்ட மாளிகையில் அவங்க வாழ்கிறது அவங்க கட்டிய விதத்தை பார்க்குற நேரம் அதிலேயே நிரந்தரமாக தங்கி வாழ்கிற த தங்கி வாழ்கிற மக்களை போல நினைச்சு கொண்டாங்க மிகவும் உறுதியான பலமான மூலப்பொருட்களை கொண்டு கட்டினாங்க அவங்க அவங்களுடைய பிளேசஸ் இடங்களை கட்டியதை பார்த்தா அவங்க அதில் நிரந்தரமாக வாழ்கிறத போல என்றென்றும் அதிலேயே வாழ்கிறத போல அமைக்கப்பட்டது போல மிகவும் பலமாக ஸ்ட்ராங்காக உறுதியான ஒரு அமைப்பில் காணப்பட்டுச்சு பூமியில் என்றென்றும் தங்குவதற்கு கட்டப்பட்டது போல அவங்க அந்த அந்த மாளிகைகளை கட்டிடங்கள் அமைச்சிருந்தாங்க அதனால தான் அல்லாஹ் அழித்த போது அவங்க வச்சிருந்த எந்த ஒன்றையும் விட்டு வைக்கலை எந்த ஒன்றையும் அனைத்தையுமே அழித்து விட்டான் இதா பத்தஷ்தும் பத்தஷ்தும் ஜப்பாரின் ஆத் சமூகம் மிகவும் ஒரு பலமான ஒரு சமூகம் சில சமூகங்கள்கிட்ட செல்வம் பணம் இருந்தாலும் பலவீனமான சமூகமாக இருக்கும் ஆனால் ஆத் சமூகத்திட்ட செல்வம் பலம் அனைத்தும் இருந்ததால் செல்வமும் இருந்துச்சு மனித பலமும் இருந்துச்சு இதெல்லாம் இருந்ததால் அவங்க ஒரு பக்கத்து நாட்டையோ ஒரு ஊரையோ கைப்பற்றினா அவங்க மொத்தமாக அழிக்கிற அளவுக்கு பலமுள்ள ஒரு சமூகமாக இருந்தாங்க இன்னொரு சமூகத்திட்ட சண்டை பிடிச்சு இன்னொரு சமூகத்தை அவங்க கைப்பற்றினா அந்த கைப்பற்றப்பட்ட அந்த சமூகத்தை மொத்தமாக அழிக்கிற அளவுக்கு ஒரு பலமுள்ள ஒரு சமூகமாக இந்த ஆற் சமூகம் இருந்துச்சு இதுதான் ஆத் சமூகத்துக்கு ச ஆத் சமூகத்துக்கும் சமூத் சமூகத்துக்குமான வித்தியாசமாக இருந்தது இவங்களுடைய அத்தனை பழங்களையும் ஒன்றிணைச்சி அனைத்தையும் அல்லாஹு தாலா ஒன்றாக பயன்படுத்தினான் தாலா சொல்கிறான் ஆதுன் மிதுலுஹா ஃபில் பிலாத் அல்லா தாலா சொல்கிறான் ஆத் சமூகத்தை பொறுத்தவரையில் அவங்களுடைய நிலங்களில் அமைக்கப்பட்ட தூண்களை பொறுத்தவரையில் அவை போன்று பூமியில் எங்குமே அமைக்கப்படலை இவங்க உருவாக்கிய ஒரு சமூக அமைப்பை போல வேறு எந்த சமூகமும் உருவாக்கி வாழ்ந்ததில்லை என்று அல்லாஹ் சுபானுவ தாலா சொல்கிறான் அல்லா அவங்களுக்கு வழங்கிய அத்தனை விஷயங்களையும் வளங்களையும் ஒன்று சேர்த்து அவங்க உருவாக்கிய சிவிலைசேஷன் நேஷன் சொசைட்டி ஆனது அவங்க வாழ்ந்த அந்த குறிப்பிட்ட காலத்தில் யாருமே அப்படி ஒன்று செய்ததும் இல்லை அவங்கள போன்று யாரும் அந்த நேரத்தில் இருந்ததே இல்லை அல்லா சுபானுதாலா இந்த சமூகத்துக்கு தான் ஹூத் அலஹ் சலாத் ஒரு நபியாக அனுப்பினான் தாலா சொல்கிறான் وَإِلَى عَادٍ أَخَاهُمْ هُودًا هود நபி அவர்களுடைய ஒரு சகோதரர் ஏனென்றால் அவர் அந்த குழுத்தில இருந்து ஒரு நபியாக அனுப்பப்பட்டார் அவர் சொய் அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா அல்லாஹ் تعالی சொல்றான் قال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره என் சமூகத்தவர்களே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் அவனையன்றி உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை நீங்கள் பொய்யர்களாகவே தவிர வேறு இல்லை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிற அனைத்துமே பொய் பாருங்கள் அல்லாவுடைய நபிமார்கள் அனைவரும் ஸ்ட்ரைட் ஃபோவர்ட் இப்படி ஸ்ட்ரைட் ஃபோவர்டாக இருப்பது அமானது ஒரு ஒரு பகுதி அதாவது நம்பிக்கை அஹத்தாலா அவங்களுக்கு உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்று ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறான் அதனால தான் அவங்க சொன்னாங்க இன்னி லக்கும் ரசோலுன் அமீன் நான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவன் அன அனை இலக்கும் நாசிகுன் அமீன் நான் உங்களுக்கு நேர்மையாக நீதியாக உபதேசம் செய்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு நான் அனுப்பப்பட்டுள்ளேன் ஸோ நபிமார்கள் அனைவருமே ஸ்ட்ரைட் ஃபார்வார்ட் அதனால தான் ஹூத் நபி சொன்னார் நீங்க எல்லாரும் பொய்யர்கள் மேலும் அவர் சொன்னார் என்னுடைய சமூகத்தவர்களே நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள் தௌபா செய்து அவன் பக்கம் மீளுங்கள் நோஹ் நபி கூட இதே விஷயத்தை தான் அவருடைய சமூகத்துக்கு சொன்னார் என்று நாம ஏற்கனவே பார்த்திருந்தோம் நூஹ் நபி அலைசல்லாத்துலாம் அவருடைய சமூகத்துக்கு பாவ மன்னிப்பு தருமாறு பாவ மன்னிப்பு தேடுமாறு கூறினத்துக்கு பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கவிருக்கிற நியாமத்துக்களை பற்றி எல்லாம் நாம் பார்த்தோம் ஹூத் நபி நூஹ் நபி சொன்னதை விட மேலதிகமாகவும் சில விஷயங்களை கூறினாரு அல்லாஹு அல்லாஹ் சொல்றான் பாருங்க என்னுடைய சமூகத்தார்களே நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் பிழை பொருளை தேடுங்கள் இன்னும் தௌபா செய்து அவன் பக்கமே மீளுங்கள் அவன் உங்கள் மீது வானத்திலிருந்து தொடராக மலையை அனுப்புவான் மேலும் உங்களுடைய வலிமையுடன் மேலும் வலிமை பெருகச் செய்வான் இன்னும் நீங்கள் அவனை புறக்கணித்து குற்றவாளிகளாக ஆகிவிடாதீர்கள் என்று எச்சரித்து கூறினார் நீங்கள் இஸ்தேஃபார் செஞ்சால் இப்போது இருக்கிறத விட மேலும் பலமானவர்களாக நீங்கள் மாறுவீங்க அவங்க ஏற்கனவே பவர்ஃபுல் அண்ட் ஸ்ட்ராங் அவங்க இன்னும் இஸ்தெஹார் கேட்டால் இன்னும் அல்லா சுபஹான மேலும் மேலும் அவங்கள ஒரு பலமுள்ள சமூகமாக மாற்றுவான் என்று அல்லா சுபஹான் சொல்லியிருந்தான் அல்லாஹ் மேலதிகமான ஒரு பலத்தை அவங்களுக்கு கொடுப்பான் இந்த வசனத்திலிருந்து நாம் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள முடியுமா இருக்கும் அதாவது நாம் இஃதெஹுஃபார் செய்தா அல்லா சுப்ஹானவத்தாலா என்னுடைய நிலைமையை மேலும் மேலும் உயர்த்துவான் நேற்று இருந்ததை விட இன்று நல்ல நிலைமை நமக்கு ஏற்படும் இதற்கு ஆத் சமூகத்திலிருந்து கிடைத்த ரெஸ்பான்ஸ் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான் அதற்கு அவர்கள் ஹூதே நீர் எங்களிடம் எவ்வித அத்தாட்சியும் கொண்டு வரவில்லை உம்முடைய சொல்லுக்காக எங்கள் தெய்வங்களை நாங்கள் விட்டு விடுபவர்களும் அல்ல நாங்கள் உம்மேல் ஈமான் கொள்பவர்களும் அல்ல என்று பதில் கூறினார்கள் அல்லஹு தொடர்ந்து சொல்றான் ஆத் கூட்டத்தினரும் இறை தூதர்களை பொய்ப்பித்தனர் எத்தனை தூதுவர்கள் அந்த சமூகத்துக்கு அனுப்பப்பட்டாங்க ஒரே ஒருத்தர் தான் ஆனா முர்சலீன் அல்லா அல்லஹா சொல்றான் முர்சலீன் என்று பண்மையில சொல்றான் கதத்தைபத் ஆதுனில் முரசலீன் ஆனா அல்லா சுபான தாலா ஒரே ஒரு ஹூது அலைசலாம் எனப்படக்கூடிய ஒரே ஒரு இறை தூதரை மட்டும்தான் அனுப்பியிருந்தான் அந்த சமூகம் ஒரே ஒரு இறை தூதரை தான் சந்திச்சு எப்படி இது பன்மையாக இருக்க முடியும் தாலா ஏன் இதை பன்மையில் சொல்கிறான் நீங்கள் ஒரு தூதரை மறுத்தா எல்லா இறை தூதர்களையும் மறுத்ததை போல ஏனெண்டா எல்லா இறை தூதர்களும் ஒரே செய்தியைத்தான் கொண்டு வந்தாங்க ஆகையா ஆகையால் நீங்கள் ஹூத் நம்பிக்கை கட்டுப்படலாட்டி ஹூத் நபிக்கு நீங்கள் மறுத்தா எல்லா இறை தூதர்களும் எல்லா இறை தூதர்களுக்கும் கட்டுப்படாமல் நீங்கள் மறுத்ததை போலத்தான் ஆகுவீங்க நீங்கள் முகமது சலோ அலுவலி சலம் அவங்களுக்கு கட்டுப்பட மறுத்தா மூசாவுக்கோ ஈசு ஈசாவுக்கோ கட்டுப்பட்டவர்களாக ஆக மாட்டீங்க நீங்கள் ஒரு நபியே ஒரு ரசூலை ஏற்க மறுத்தா அனைத்து நபியையும் அனைத்து ரசூலையும் ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்களை போன்றவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீங்க உதாரணமாக ஒரு கணக்கு போட்டு பார்ப்போம் நீங்கள் ஒரு ஈசாவையோ மூசாவையோ ஏற்று வழிபட்டு அல்லாஹ் ஒருவன் என்றும் நம்பிக்கை கொண்டு ஆனா முகமது நபியை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லாட்டி அது இஸ்லாம் அல்ல இஸ் அது அவர் ஒரு இஸ்லாத்துக்கு உட்பட்டவராக மாட்டார் எனவே ஆதம் நபி முதல் முகமது நபி செல்லல்லாஹ் அல்ல செல்லம் அவங்க வரைக்கும் அனைத்து நபிமார்களையும் ஏற்று கட்டுப்பட்டு நடக்கணும் ஆத் சமூகம் ஹூத் நபிக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடக்கல அதற்காகத்தான் அல்லா சுஹானா சொன்னான் கதபத் ஆது நில் முர் செலீன் ஆத் சமூகம் அனைத்து நபிமார்களையும் பொய்ப்பித்தார்கள் அல்லா சுக்தாலா மேலும் சொல்றான் அவர்கள் கூறினார்கள் எங்களுடைய தெய்வங்களில் சிலவற்றின் கெட்ட விடயங்கள் உண்மை பிடித்துக்கொண்டன என்பதை தவிர வேறு எதுவும் நாங்கள் கூறுவதற்கில்லை எங்களுடைய கடவுள்கள் உங்களுக்கு பைத்தியகரத்தனத்தை ஏற்படுத்தி விட்டன என்று அவங்க சொன்னாங்க அவங்க ஹூத் நபிக்கு சஃபாஹா முட்டால் என்று குற்றம் சுமத்தினாங்க அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மேலும் சொல்றான் قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين அவருடைய சமூகத்தாரில் நிராகரித்தவர்களின் தலைவர்கள் அவரை நோக்கி நிச்சயமாக நாங்கள் உம்மை மடமையில் மூழ்கி கிடப்பவராகவே காண்கின்றோம் மேலும் நிச்சயமாக நாம் உம்மை பொய்யர்களில் ஒருவராக ஒருவராக கருதுகிறோம் என்று கூறினார்கள் இப்படி சொல்கிறது யார் என்று அவதானிச்சு பாருங்கள் மல லீடர்ஸ் அந்த சமூகத்திட தலைவர்கள் அவங்க தான் இந்த மாதிரியான வார்த்தை பிரகங்களை பயன்படுத்தி ஹூத் நபிக்கு சொன்னாங்க ميلوم الله تعالى سلران "وَقَالَ الْمَلَأُ مِنْ قَوْمِهِ الَّذِينَ كَفَرُوا وَكَذَّبُوا بِلِقَاءِ الْآخِرَةِ وَأَتْرَفْنَاهُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا

நாம் அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் விசாலமான சகானுபவங்களை கொடுத்திருந்தோம் அவர்களும் தம் சமூகத்தாரிடம் இவர் உங்களை போன்ற ஒரு மனிதரையன்றி வேறில்லை நீங்கள் உண்பதையே அவரும் உண்கிறார் நீங்கள் குடிப்பதையே அவரும் குடிக்கிறார் என்று கூறினார்கள் ஆடம்பரமும் உலக இன்பமும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதில் பொருள் அவங்க இன்டெலிஜென்டானவங்க இல்லை விவேகமானவர்கள் அல்ல அவங்களுக்கு ஆடம்பரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதன் மூலம் சத்தியத்தை தேடி அறிஞ்சு கொள்கிற அளவுக்கு அவங்களுக்கு புத்தி அல்லது அறிவு அவங்களோட அறிவு செயற்படலை ஈமானுக்கு முன்னுக்கு பணமோ அல்லது சொத்து செல்வங்களோ அல்லது விலையுயர்ந்த ஆடம்பர பொருட்களோ நத்திங் ஒன்றுமே இல்லை இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒருத்தர் உண்மையை சத்தியத்தை அறிஞ்சு கொள்ளும் அறிவாற்றல் அவர்கிட்ட இல்லைன்னா அவை கொடுக்கப்பட்டதில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை அவங்க லக்ஷரிஸ் அதிகமாக இருந்தது அவங்கள்ட்ட லக்ஷரிஸ் இருந்தது அவங்க ஒரு லக்ஷரியான ஒரு லைஃப் வாழ்ந்தாங்க ஃபில் அதிகமான ஆடம்பரங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவங்க ஹூத் நபியை பார்த்து சொன்னாங்க அவர் ஒரு சாதாரண மனிதரே இல்லாமல் வேற யாரும் இல்லை நீங்கள் உண்கிறதத்தான் தான் அவரும் சாப்பிட்றாரு நீங்கள் குடிக்கிறதத்தான் அவரும் குடிக்கிறாரு என்று ஹூத் நபியை பார்த்து அந்த மக்கள் சொன்னாங்க அல்லாஹு சொல்றான் எனவே உங்களை போன்ற ஒரு மனிதருக்கு கட்டுப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டவாளிகளே மேலும் அல்லாஹாலா சொல்றான் நிச்சயமாக நீங்கள் மறைத்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆன பின்னர் நிச்சயமாக நீங்கள் மீண்டும் வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்று அவர் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறாரா மேலும் அல்லாஹாலா தொடர்ந்து கூறுகிறான் ஐஹ த ஹைஹ அப்படியாயின் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டாலும் வெகு தொலைவு வெகு தொலைவாகவே இருக்கிறது இன் ஹய இல்ல ஹய சூ ந ஜூன்யன மூ துவன வம நமது இவ்வுலக வாழ்க்கையை தவிர நமக்கு வேறு வாழ்க்கை இல்லை நாம் இறப்போம் இப்போது நாம் உயிருடன் இருக்கிறோம் அதனால் மீண்டும் நாம் உயிர் கொடுக்கப்பெற்று எழுப்பப்பட போகிறவர்கள் அல்ல இவர் அல்லாஹின் மீது பொய்யாக இட்டுக்கட்டும் மனிதராகவே அன்றி வேறில்லை எனவே இவரை நாம் நம்ப மாட்டோம் என்று கூறினார்கள் அவங்க ஹூத் நபியை குற்றம் சுமத்தினாங்க அல்லாட பேரால பொய் சொல்றாரு என்று ஹூத் நபி மீது குற்றம் சுமத்தினாங்க